Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். உங்களுடைய ராசி பலன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. அப்படி அழுத்தினீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கலாம் நண்பர்களே. இப்போ இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. இன்றைய தினம்தான் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க உகந்த நாள். மேலும் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமைங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மொஹரம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்குமே எனது மொஹரம் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இது தவிர ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. நீங்க கொஞ்சமா முயற்சி செஞ்சீங்கன்னா போதும், மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபத்தின் காரணமாக சின்ன விஷயங்களை நீங்க பெருசாக்குவீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் வந்து அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை பெற்று பிரச்சனைகள் நீங்கும் நாளாக அமையுதுங்க. பொருளாதார பிரச்சனை நீங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எல்லாமே இன்னைக்கு கிடைத்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நிம்மதி நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். சில பேர் வந்து காஸ்ட்லியான விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி அதிக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் பழைய பாக்கிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் வசூல் செய்த விட முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள்ங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
எனவே முடிஞ்ச வரைக்கும் நீங்க நண்பர்களோட அதிகமாக நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்கிறதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்கள் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகள் இன்றைக்கு அகன்று மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோகத்தில் வந்து காசோலை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது செக் வந்து நீங்க பிரசன்ட் பண்ண போறீங்க அப்படின்னா செக்கை ரிசீவ் பண்ணும்போது அதை பத்திரமா பாதுகாத்து வைத்திட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு காதல் வாழ்க்கை கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன பிக்னிக் நீங்க ஏற்பாடு செய்து கொள்ளலாம். உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலருடன் நீங்கள் சிறுதூர பயணங்கள், சின்ன பிக்னிக் போன்றவற்றை நீங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு மதிப்புமிக்க உங்களுடைய பழைய நினைவுகளை மீண்டும் நீங்கள் ஞாபகப்படுத்தி இன்னைக்கு கொண்டு வர முடியுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில உறவினர்கள் வந்து திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து முன்பின் சொல்லாம வந்து திடீர்னு வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் உங்களுடைய வேலைகள் பாதிக்கப்படலாம். உங்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக அமைகிறது நண்பர்களே. தொலைபேசி வழி தகவல் மூலமாக தொழில் நல்ல வளர்ச்சியை பெற முடியும். அதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்க நண்பர்களே. அந்த புரிதல் காரணமாக அதிகமான சந்தோஷம் உங்களது குடும்பத்துல இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். ஆனா கோபத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்க நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலிகள் நண்பர்களே. எனவே கோபத்தை நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளும் நீங்கள் அழிக்க முடியும். இன்றைய தினம் தொழிலில் சில தொழில்நுட்பங்களை நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். நுட்பமான நயமான சில நுட்பங்களை இன்றைய தினம் நீங்கள் அறிந்து கொண்டு இன்றைய தினம் புதிய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் அல்லது புதிய புதிய டெக்னிக்கான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணி இன்னைக்கு உங்க தொழில் வந்து அதிகமான லாபம் சம்பாதிக்க முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது விலை மதிப்பற்ற நேரத்தை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக உங்களது உறவினர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் நீங்க சரியான பிளான் பண்ணிட்டு உங்களுடைய காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியுங்க. எனவே இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா கூட போதும், மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களால் இன்னைக்கு தினத்தை வந்து மாத்திக்க முடியும் நண்பர்களே. இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் போல உங்களுக்கு என்றைய தினமும் வந்து காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்காதுன்னு சொல்லலாம். இன்றைய தினம் அனைத்து வேலைகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால உங்களுக்கும் உற்சாகம் பெருகும். இன்றைய தினம் குடும்பத்திலையும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமையுங்க. அமைதியான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு அமையறதுனால இன்றைய தினம் நீங்கள் உங்களது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இன்னைக்கு தகாத வார்த்தைகளை மட்டும் பேசாமல் இருந்தீங்கன்னா போதுமானது. வியாபாரத்தை விரிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு விரிவு பண்றது மூலமாக வியாபாரத்தை சின்ன கடையாக இருக்கிறத பெருசாக்குறது மூலமாக உங்களோட வருமானமும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக சில ப்ராடக்ட்டை நீங்கள் லான்ச் பண்ணி புதிய பொருட்களை சந்தைப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக தொழில் வந்து நவீன தொழில்நுட்பத்துடன் இன்றைய தினம் சிறப்பித்து நீங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதிநவீன தொழில்நுட்ப பயன்பாடு இன்றைய தினம் உங்கள் தொழில் இன்னைக்கு நீங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நாள். திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். நிறைய வேலைகளை இன்னைக்கு நீங்க சிறப்பாக செய்ய முடியும். உற்சாகமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து வயலட் கலர் யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் வயலட் கலர். மேலும் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீரக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில உங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த அனைத்து உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கிறதுனால அதிகமான சந்தோஷம், நிம்மதி பெருகும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்ல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. கொஞ்சம் லேட்டாக உதவிகள் சில உதவிகள் கிடைக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய அனுபவங்களை நீங்க இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க முடியுங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. ஏன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க அதிகமான செயல்பாடுகளை செய்வீங்க. அதிகமாக வேலை செய்து புதிய அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினமாக அமைகிறது. வாழ்க்கையில நிம்மதி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ல இந்த நாளும் ஒரு நாளாக அமையும். அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.